வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா TNEB அதில் உங்களோட மொபைல் நம்பரை எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ கரண்ட்டில் புதுசாக சர்வீஸ் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்தா தான் உள்ளே லாகின் பண்ண முடியும். மற்றபடி பழைய சர்வீஸ் உங்களுக்கு இருக்குது, அதில் ஃபோன் நம்பர் எதுவும் அப்டேட் பண்ணல, இல்லை ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா அதை எப்படி பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் போய்க்குவோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா க்ரோம் போய்க்குவோம். கூகுள் க்ரோம் போயிட்டு TNEB mobile number சேஞ்சுன்னு கொடுத்து சர்ச் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு லிங்காகவே இருக்கும் பாருங்கள், டான்ஜிங்கோ மொபைல் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் TNEB லிமிடெட்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஹோமு, அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்டேட் மொபைல் நம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் ஸ்க்ரோல் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கனாக்கா இதில் ப்ளீஸ் செலக்ட் your option காட்டும். ஓனராக ஆக்குபண்ட்டாக கேட்குது. நீங்கள் ஓனராக இருந்தீங்கன்னா ஓனரு, ஆக்குபண்ட் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஓனர் யாரும் ஆக்குபண்ட்டோட நம்பர் கொடுக்க ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஓனராக இருந்தீங்கன்னா ஓனர் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து கேட்டகரியில் 3 ஆப்ஷன் கொடுக்குறாங்க. Owner mobile number, owner comma occupant, ஆக்குபண்ட்டோடைய mobile number. நீங்கள் ஓனர் மொபைல் நம்பர்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த சர்வீஸ்க்கு ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ண போகிறீங்களோ அந்த சர்வீஸ் நம்பரை இதில் வந்து இன்புட்டாக கொடுத்துக்கோங்க. சர்வீஸ் நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்துட்ட பிறகு உங்களுக்கு அந்த டீட்டெயில் வந்து ஷோ பண்ணும். அதாவது அந்த சர்வீஸ் நம்பர், நீங்கள் கொடுத்த service number, existing mobile number, already வேறு நம்பர் இருந்ததுனாக்கா அந்த நம்பரை காட்டும். அப்படி இல்லைனாக்கா இங்கே கீழே வந்து நீங்கள் புதுசாக இன்புட் இப்போ புதுசாக அப்டேட் பண்ண போகிற நம்பரை வந்து இதில் வந்து கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. அடுத்தது நீங்கள் கொடுத்துருக்கீங்களே ஆட் பண்ண போகிற நம்பரு, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபியை இதில் கொடுத்துட்டு கீழே வந்து அந்த ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணுற மாரி இருக்கும். அது என்ன ப்ரூஃப்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆதார் கார்டாக இருக்கலாம், இல்லை பேன் கார்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம். அந்த ப்ரூஃபில் இருக்க நேமும் அந்த சர்வீஸில் இருக்க நேமும் மேட்ச் ஆகணுன்ற மாரி இதில் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் அப்டேட் ஆகும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 10 டேஸ் ஆகி எடுத்துக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இருந்ததுனாக்கா நீங்கள் உங்கள் சம்மந்தப்பட்ட செக்ஷனு, அதாவது EB bill பே பண்ணுவீங்க இல்லைங்களா, உங்களோட செக்ஷனு அங்கே போயிட்டு AEO ஏஇ இருப்பார், அவர்கிட்ட போயிட்டு இது போல் ஃபோன் நம்பரு சேஞ்ச் பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்க உடனே அடுத்த ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை ஆன்லைனில் நேரில் போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, முடியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் இந்தமாரி ஆன்லைனில் ரிக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். அது எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 10 ஒர்க்கிங் டேஸ்க்கு மேலே எடுத்துக்கும் டைம். ஏன்னா அவங்க எப்போ பார்க்குறாங்களோ அப்போ தான் அவங்க பண்ணுவாங்க. அதனால் பெஸ்ட்டு நீங்கள் நேரில் போய் பண்ணிக்கிறது குயிக்காக உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகணும் அப்படின்னீங்கன்னா நேரில் போய் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆன்லைனில் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.